அறிவுடை பெரியர் குரட்டைக்கு பேர் போனவன் கும்பகர்ணன். ஆறு மாதம் தூங்குவான், ஒரு நாள் விழித்தெழுவான், பிறகு மீண்டும் ஆறு மாதம் தூங்கி விடுவான். மருத்துவ நூல்படி பார்த்தால் இது ஹைப்போதாலமஸ் டிஸார்டர். அடுத்து மகாபாரதத்திலே குரட்டைக்கு பெயர் போனவன் பீமன். அவனது குரட்டை பொறுக்க முடியாமல் கிருஷ்ணனே குரட்டைக்காரனை எழுப்பி விடுவார். நம் ராயப்பர் குறுக்கிடும் எந்த ஆபத்தை பற்றியும் கவலைப்படாமல் குரட்டை விடுவார் நிம்மதியாக. கலிலேயா கடலிலே காற்றையும் கடலையும் இடி மின்னலையும் எதிர்த்து போரிட்டவர் அல்லவா? எந்த அளவுக்கு எனில் சிறையிலே இரு காவலருக்கு நடுவிலே குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போஸ்தலர் பணி பனிரெண்டு ஆறு. கெத்செமனி தோட்டத்திலும் குரட்டை விட்டு தூங்கினார். எப்படிப்பட்ட நிலையில் பாருங்கள். லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறிலே வாள் இல்லாதவன் வாள் ஒன்று வாங்கிக் கொள்ளட்டும் என்றார் அல்லவா இயேசு, நேரங்கெட்ட நேரம் வரும் என்று. அதன்படியே வாளை இடையிலே சொருகிக் கொண்டு மெய்க்காப்பாளராக நுழைகின்றார் ராயப்பர் கெத்செமனி தோட்டத்திலே. ஒப்பை சொல்லப்போனால் கம்பராமாயணத்திலே வரும் குகன் கட்டிய சுரிகையன், கடித்த வாயினன், வெட்டிய மொழியினன், விழிக்கும் கொம்பினான். அயோத்தியா காண்டம் கங்கை படலம் பாடல் இருநூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. ஆனால் என்ன ஆயிற்றோ தெரியவில்லை, ராயப்பர் தூங்கி விடுகின்றார் கெத்செமனி தோட்டத்திலே. ஒப்புமை சொல்லப்போனால் கிமு முன்னூற்றி தொண்ணூறிலே ரோமைய இராணுவ தளம் கேபிட்டோலியன் என்பதை பிடிக்க வந்தது பிரெஞ்சு படை. நள்ளிரவிலே ரோமை படைவீரர் எல்லோரும் தூங்கிவிட்டனர். காவல் நாயும் தூங்கிவிட்டது. பிரெஞ்சு படை நுழைந்ததும் வாத்துக்கள் மட்டும் விழித்து கத்தின. உடனே மான்லியஸ் என்ற தளபதி விழித்து கொண்டான். படைவீரர் விழித்தெழுந்தனர். ஓட ஓட விரட்டினர் பிரெஞ்சு பிரெஞ்சு படை. அப்படித்தான் ராயப்பர் இலையோடு பூவும் காயும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் காயும் தலையாட்டும் பாரு பாரு என்பது போலத்தான் ராயப்பரின் தலை தூக்கத்திலே ஆடியது. கோபித்தாரா இயேசுபிரான்? அதுதான் இல்லை. என்னோடு ஒரு மணி நேரமாவது உங்களால் விழித்திருக்க முடியாமல் போயிட்டோ என்றார் கெஞ்சும் குரலில். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பது. அடுத்து ஆன்மா வேகம் உள்ளது, ஊனுடலோ வலுவற்றது, விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று. அதன் பிறகும் சீடர்கள் தூங்கி விழுவது கண்டு கோபிக்கவில்லை, நகைச்சுவை கலந்தே சொன்னார், இங்கே கிடந்து தூக்கத்தில் தலையாட்ட வேண்டாம், வீடு சென்று நீட்டி நிமிர்ந்து தூங்குங்கள், நான் போய் வருகிறேன் என்று. மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து. இப்படி சொன்னதால் சொன்னதுதான் தாமதம். விழித்து கொண்டார் ராயப்பர். எப்படி? ரோமைய தளபதி மான்லியஸ் விழித்தது போலவே நுழைந்த ரோமைய வீரர்களுள் ஒருவனை பந்தாடினார் ராயப்பர். அவன் தலை குனிந்து விட்டதால் தலை துண்டாக விழவில்லை, காது மட்டும் துண்டானது. ஆக ராயப்பர் தூங்கவும் செய்வார், துள்ளிப்பாயவும் செய்வார். நமக்கோர் முன்மாதிரி என்றோ வீரமகன் ராயப்பர்.